என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. எதனால் உன் குலதெய்வம் இன்று செய்தியை கொண்டு வந்திருக்கிறது? உன் குலதெய்வம் இன்று உன்னோடு பேச வந்ததற்கு என்ன காரணம் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் தாயானவள் உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை பற்றி அதிகமாக எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற உனக்கு இப்பொழுது பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய பல உண்மைகளை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுத்திட நான் நிறைவாக வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கான ஒவ்வொரு உதவிகளும் உன் தாயானவள் என்னிடத்திலிருந்தும் உன் குல தெய்வத்திடமிருந்தும் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நீ சரியாக உணரும் தருவாயில் இந்த வாழ்க்கையை பற்றிய ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்தி விடாமல் உனக்கான நல்ல மாற்றங்களை உனக்கு உறுதியாக கொடுத்து எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருப்பதும் உன் வாழ்க்கையில் எத்தனை சந்தோஷத்தை கொடுக்கிறதோ அதைவிட பேரானந்தம் உன் குலதெய்வம் உன் முன்னால் வந்து நிற்பதல்லவா? எத்தனை தெய்வங்கள் நம்மோடு இருந்தாலும் நம் குலதெய்வம் போலாகி விடுமா என்ன? அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி உன் குலதெய்வத்தை பற்றி சிந்திக்கிறாயோ அதுபோலத்தான் உன் குலதெய்வமும் இப்பொழுது உன்னை பற்றி யோசித்து உனக்கான ஒரு நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த நொடியிலும் இதை நீ விட்டு விட்டாயானால் அதன் பிறகு நீ விரும்பியது உன் குலதெய்வம் நினைத்தது எதுவும் உனக்கு தெரியாமல் போய்விடும். நான் இருந்து உன் முன்னால் உனக்கு என்ன தர நினைக்கிறேன், நான் இருந்து உன் முன்னால் உனக்கு எந்த விஷயத்தை சொல்லிவிட துடிக்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும். எந்த நேரமும் உனக்காக நான் இருக்கும் பொழுது எதை பற்றியும் என் பிள்ளை யோசித்து கொண்டு நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த நேரம் இந்த நாட்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாட்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்து விட முடியாமல் தவித்த பொழுதெல்லாம் உன் குலதெய்வத்திடம் மட்டும்தான் என் குழந்தை முறையிட்டு கண்ணீர் வடித்தாய். ஏனென்றால் உன்னை வளர்த்தவர்கள் அல்லவா, உன்னோடு இருந்தவர்கள் அல்லவா, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு தெளிவுபடுத்தியவர்கள் அல்லவா, உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உனக்கு உணர்த்தியவர்கள் அல்லவா, இது நாள் வரையிலும் உன்னை பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்து வந்தவர்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லப் போகிறார்கள், அவர்களிடத்திலிருந்து உனக்கு ஒரு செய்தி கிடைக்கும் என்றால் அதை விட்டுவிட முடியுமா? ஒரு காலமும் அதனை விட்டுவிட முடியாது. எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் உனக்கு எப்பொழுதும் சரியானதாக கிடைக்க வேண்டும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு அத்தனை மகிழ்ச்சியையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணங்களில் நீ எதிர்பார்த்ததை விட இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலுமே உன் தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகளை நம்புவது போல உன் குலதெய்வமும் என் மூலமாக உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறார்கள் என்பதனை நீ விட்டுவிடக்கூடாது. நாம் எல்லாம் எதையுமே இந்த வாழ்க்கையில் பெரிதாக எதிர்பார்த்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டது கிடையாது. என்ன கிடைக்கிறதோ அதை வைத்து வாழ வேண்டும் என்றுதான் நினைக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை முறை நான் உனக்கு கொடுக்கப் போகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு நீ எதையும் பெரிதுபடுத்தி விடாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கு மதிப்பு கொடுத்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்கும் பட்சத்தில் உன்னை நான் எப்பொழுதும் என் குழந்தையாக ஏற்றுக்கொள்கிறேன் அல்லவா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் யாரெல்லாம் உனக்கு என்னவெல்லாம் நடத்தினார்கள் என்பதனை விட யாரிருந்து உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் உனக்கு தடுத்தார்கள் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். இவர்களையெல்லாம் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. இவர்களையெல்லாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ விட்டுவிடக்கூடாது.
உனக்கு ஒரு துன்பத்தையும் உனக்கு ஒரு வேதனையையும் ஒருவர் கொடுக்க நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக இவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை எப்பொழுதும் சரியான நிலைக்கு கொண்டு சேர்க்க விடாமல் உன்னை தடுத்து நிறுத்திவிடும். எல்லையற்ற பெருமகிழ்ச்சியை உணர துடிக்கின்ற இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் குழந்தையே, உன் குலதெய்வமானது அவ்வப்பொழுது உனக்கு சில வார்த்தைகளை சொன்னால்தான் எல்லா விஷயங்களும் உனக்கு நினைவில் இருக்கும் என்று சொல்கின்றது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தும் என்று சொல்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களை பற்றியும் உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று நினைக்கிறது. அவ்வப்பொழுது தான் உன் முன்னால் வந்தால்தான் உனக்கு வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து வருகின்ற மனப்பக்குவம் உனக்குள் வரும் என்று உன் குலதெய்வம் சொல்கின்றது. அதனால்தான் இப்பொழுது இந்த நேரம் நீ இந்த வராகி என் வாக்கினை கேட்கின்ற நேரம் அல்லவா? அம்மாவின் வார்த்தைகளை கேட்க வருகின்ற இந்த நேரத்தில் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். இப்பொழுது போல எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கப் போகின்ற பல நல்ல விஷயங்களை என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நிச்சயமாக உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும். என் பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் பல ஏமாற்றங்கள் உனக்கு நடக்க காத்திருந்தது. ஆனால் அதையெல்லாம் நடத்த விடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நான் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பது மட்டுமாவது நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய நினைவில் இருக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு அமையாமல் இருக்கலாம். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் கடைசியில் அத்தனையும் உன் கை வந்து சேரும் பொழுது இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மன நிறைவையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். ஒட்டுமொத்தமாக இந்த வாழ்க்கையில் நீ தேடிய சந்தோஷத்தை எல்லாம் உணர்ந்து விடுவாய். எதையும் எதிர்பாராது இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நமக்கானதாக மட்டுமே உறுதி செய்ய துடிக்கின்ற என் குழந்தை, உன் குலதெய்வமானது எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
உன்னுடைய குலதெய்வத்தின் அன்பு எப்பொழுதுமே உன்னை தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நினைத்ததையெல்லாம் நடத்து முடித்ததோடு மட்டுமல்லாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் சரியாக தெரிந்து கொண்டால் அதுவே உனக்கு போதுமல்லவா? இனி எந்த நிலையிலும் நீ எல்லா விஷயங்களுக்கும் உன் மனதை தயார்படுத்தி வைத்துக்கொள். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்றது போல நிறைவாக எப்பொழுதும் வாய்த்துவிடும். உன் குலதெய்வமானது இப்பொழுது நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு சொல்லிவிடவும், இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை நன்மைகளையும் என்னவென்று உனக்கு தெரிவிக்கவும் முன்னே வந்து நிற்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாய். ஆனால் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் எப்பொழுதும் உன்னை வாழ வைக்கப் போகிறது என்பதனையும் உனக்கு தெளிவுபடுத்துவார்கள் என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுத்திட்ட அத்தனை விஷயங்களையும் ரகசியமாக உன் குலதெய்வம் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். யார் முன்னிலையில் நீ எதுவும் நடக்காதது போல நடந்து கொண்டாலும் கூட அதையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படியானால் எந்த நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையில் தப்பிக்க முடியாது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொண்டாய். தப்பிக்க முடியாது என்றால் என்ன அர்த்தம்? பிரச்சனைகளை கண்டு ஓட முடியாதல்லவா? சந்தோஷங்களை வேண்டாம் என்று ஒரு பொழுதும் சொல்லிவிட முடியாதல்லவா? என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கிறது, ஏது கிடைக்கிறது என்பதனை எல்லாம் நினைவில் கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ எதையுமே சரியான புரிதலில் ஏற்றுக்கொண்டாயானால் நீ எதையுமே தவிர்க்காமல் முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு கஷ்டத்தை இப்பொழுது நீ தவிர்க்க நினைத்தால் மீண்டும் அந்த கஷ்டம் வரும்பொழுது நீ அதையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கத்தான் செய்வாய். என் தங்கமே, எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ எல்லா விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான், எதையெல்லாம் நீ எதிர்கொள்ள வேண்டும் என்று சரியாக எண்ணினால் மட்டும்தான் நீ எதிர்பார்த்ததை விட இந்த வாழ்க்கையிலும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன்னை நல்வழிப்படுத்தவும் பெருமகிழ்ச்சி படுத்தவும் எப்பொழுதோ தயாராகிவிட்டேன். நான் உன்னோடு இருந்து உனக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதை நான் உறுதியாக கொடுத்துவிட நினைத்து விட்டேன். உன் குலதெய்வமும் இன்று அதைத்தான் சொல்கின்றது. பிரச்சனைகளை எதிர்கொண்டு சமாளிக்க தொடங்க வேண்டும் என்றும், பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்க்கையில் வெற்றியினை பெற வேண்டும் என்றும் உன் குலதெய்வமானது உன்னிடத்தில் சொல்கின்றது. இதையெல்லாம் என் பிள்ளை நீ மனதில் தெளிவில் கொண்டு உன் குலதெய்வத்தின் நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நீ உறுதியாக ஏற்றுக்கொள். எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதையும் எண்ணிக்கொண்டு நீ பேரதிசயங்களை எல்லாம் விட்டுவிடாதே. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையையும் உன்னுடைய உண்மைக்காக இந்த வாழ்க்கை உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறெதுவும் இனி உன்னை இந்த வாழ்க்கையில் துன்பப்படுத்தி விடாது என்பதனை நீ உணர்ந்து கொள். வேறு எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை நீ விட்டு விடாதே. நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைக்குத்தான். வருகின்ற சூழ்நிலை அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எதிர்வரக்கூடிய நேரங்கள் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை கொடுக்கட்டும். இனி எந்த நேரத்திலும் உனக்கான நம்பிக்கை உன்னை நிச்சயமாக உன் குலதெய்வத்திடமிருந்து உனக்கான ஆசிகளை எல்லாம் பெற்று கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உன்னை காப்பாற்றுகின்ற தெய்வம் உன்னை எந்த நிலையிலும் வழிநடத்தி கொண்டே இருக்கட்டும். எதையும் கண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். எல்லாமும் உன்னை இனிமேல் இந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.